இன்றைய புனிதர் பிப்ரவரி இருபது புனித லியோ. பிறப்பு கிபி எழுநூற்றி இருபது, ராவண்ணா, இத்தாலி. இறப்பு கிபி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது, இத்தாலி. இவர் இத்தாலியில் உள்ள ராவண்ணாவில் பிறந்தவர். அறிவில் சிறந்தவரான இவர் கடானியா நகரின் ஆயரானார். இது குறித்து பாரம்பரியமாக சொல்லப்படுகின்ற செய்தி ஒன்று உண்டு. அது என்னவெனில், கடானியா நகரில் ஆயரில்லாமல் இருக்க வானதூதர் ஒருவர் எல்லாருடைய கனவிலும் தோன்றி லியோவை சுட்டிக்காட்ட மக்கள் அனைவரும் இவரை ஆயராக ஏற்றுக்கொண்டார்கள் என்பதுதான். இவர் ஆயரான பின்பு மறைமாவட்டத்தில் இருந்த குறி சொல்பவர்களை விரட்டியடித்தார். திருவுருவங்களை வணங்கக்கூடாது என்று கட்டளையை இவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் இவருக்கு கடுமையான எதிர்ப்பு வந்தது. அதற்கெல்லாம் அஞ்சாமல் இவர் தனது முடிவில் மிக உறுதியாக இருந்தார். ஆகையால் சிசிலியின் ஆளுநர் இவரை கைது செய்து நாடு கடத்தினார். அங்கு இவர் தனிமையில் இறைவனிடம் வேண்டிக் கொண்டே இருந்தார். ஏழைகளிடம் மிகுந்த அன்பு கொண்டிருந்த இவர் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார்.